இந்த சொந்த ஊரில் பக்க அக்கம் பக்கத்தில் வேலை தேடுறதை விட்டுட்டு கொஞ்சம் வெளியில தங்கி வேலை பார்க்குற மாதிரியான அமைப்புகளில் வெளியூர் வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது மாதிரியான ஒரு நல்ல மாதம் இந்த மாதம். ஸோ நீங்கள் வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு தாராளமாக முயற்சிக்கலாம். அதுலேயும் குறிப்பாக ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக மிக மேன்மை மிகுந்த காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாத பலன், தமிழ் மாத பலன், ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள், சரிங்களா? அதாவது எப்போதுமே நம்ம வழக்கமாக சொல்கிறது தான், இந்த பொது பலன் அப்படிங்கிறதே ஒரு பத்து சதமானம் பலம் தான், அதுக்கு மேலே அதுக்கு பெரிதாக பலம் கிடையாது. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு ப்ரிடிக்ஷனுக்கும் இந்த தசாபுக்தி நடந்தாதான் இந்த பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதனால் அந்த தசாபுக்தி நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பலன், அதாவது ஜாதகம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்ல வரேன், சரிங்களா? எதுக்கும் உங்கள் கையில் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாத பலனை பார்ப்பது மிக மிக நல்லது. ஏன்னா நான் ஒரு அஞ்சு பலன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அஞ்சு பலனுமே உங்களுக்கு நடந்துடாதுங்க. அதில் ஒன்றோ ரெண்டோ உங்கள் ஜாதக தசாபுக்தியோட மேட்ச் ஆகும். அந்த குறிப்பிட்ட பலன் மட்டும்தான் பத்து சதமானம் இல்லாமல் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதமானம் வலுவாக உறுதியாக நடக்கும், சரிங்களா? மற்றபடி முழு ஜாதகங்கிறது உங்களுடைய சுய சுய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தது. ஸோ நம்ம இப்போ இந்த ஆவணி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன்கள் அடிப்படையில் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? சிம்மம், சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமாக இருக்கிற மாதம். கிட்டத்தட்ட எல்லாத்துலேயுமே நிதானமாக தான் இருக்கணும்னு வச்சுங்களேன். ஒரு சில விஷயங்கள்ல நல்லா இருக்கும், சரிங்களா? அதில் முதல்ல நம்ம நன்மைகளை பார்த்துருவோம். இது ஒரு நல்ல அமைப்பு. ரெண்டாவது, கொஞ்சம் இந்த சரிவர வேலை இல்லாமல் இருக்கங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சொந்த ஊரில் பக்க அக்கம் பக்கத்தில் வேலை தேடுறதை விட்டுட்டு கொஞ்சம் வெளியில தங்கி வேலை பார்க்குற மாதிரியான அமைப்புகளில் வெளியூர் வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது மாதிரியான ஒரு நல்ல மாதம் இந்த மாதம். ஸோ நீங்கள் வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு தாராளமாக முயற்சிக்கலாம். அதுலேயும் குறிப்பாக ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக மிக மேன்மை மிகுந்த காலகட்டம், சரிங்களா? இது ஒரு சிறப்பான அமைப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்கள், தொழில் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு, சரிங்களா, இந்த அதுவும் குறிப்பாக வெளியூரில் தொழில் பண்ணுறவங்க, பூர்வீகத்தை விட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் தொழில் நகர்வு நன்றாகவே இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடலாம்.
அதே போல் இந்த காலகட்டம் இந்த சுப விரயங்கள் நிறைய நடைபெறுகிற காலகட்டம் அன்பர்களே. சுப விரயங்கள் விரயங்கள் அது சுப விரயமா நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா இன்னும் மிக மிக நன்மையாக அமையும். உங்க ஜாதகப்படியே ஒன்பதாம் இடம் பனிரெண்டாம் இடம் இது சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா நல்ல விஷயங்களுக்காக, பிள்ளை கல்யாணத்துக்காக, பிள்ளையோட படிப்பு செலவுக்காக, வீடு கட்டுறதுக்காக, ஒரு நகை வாங்குறதுக்காக அப்படின்னு ஒரு நல்ல அற்புதமான செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் அடிக்கடி டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மூமெண்ட்ல இருக்கிற மாதிரியே இருக்கும். அடிக்கடி ஊர் பயணங்கள் போகிறது, அடிக்கடி அஃபிஷியலாக பயணம் போகிறது, அந்த மாதிரியான அமைப்புகள் இந்த சுத்திக்கிட்டே ஊர் சுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய, அதுவும் கடைசி ரெண்டு வாரம் ரொம்ப பயணங்கள் அடிக்கடி ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் ஊர் பயணங்கள் நிறைய செய்வதற்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ஜாதக ரீதியாகவும் மூன்றாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உண்மையிலேயே இந்த காலகட்டம் பயணங்கள் அடிக்கடி ஏற்படுகின்ற ஒரு நற்காலகட்டமாக அமையும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றம். அதே போல் அன்பு நண்பர்களே, ரொம்ப நாளாங்க இந்த சொத்து விற்கணும்னு நினைக்கிறேன், விற்க முடியல. இந்த வண்டியை விற்கணும்னு நினைக்கிறேன், விற்க முடியல. இந்த சொத்தை வித்துட்டுன்னு வச்சுங்களேன், நான் ஊர் பக்கம் போய் வீடு கட்டுருவேன். இந்த சொத்தை வித்துட்டுனா அந்த கடனை அடைச்சி விட்டுருவேன். ஆனால் விற்கணும்னு நினைக்கிறேன், ஒன்றும் முடிய மாட்டேங்கிறதுங்க அப்படின்னு யாராவது முயற்சி செஞ்சு செஞ்சு டயர்டாயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் விற்க முடியாத சொத்து பத்துக்களை கூட விற்பதற்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதற்கு ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் விற்க முடியாத சொத்துக்களையும் விற்பதற்கான வழிவகைகள் எளிமையா கிடைச்சு விட்டுரும். அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் புத்திர பாக்கியம் சார்ந்து யாரேனும் மருத்துவம்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டம் அந்த புத்திர பாக்கியம் சார்ந்து ஒரு சில நல்ல செய்திகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம். அப்போ குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு சில நல்ல செய்திகள் அஞ்சாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் உங்களுக்கு நடைபெறுகிறது அப்படின்னா இந்த காலகட்டம் உறுதியாக உங்களுக்கு அந்த மாதிரியான நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது இதுதான். ஓவராலாகவே இந்த காலகட்டம் சில நன்மைகளை உங்களுக்கு அதிக அளவில் வழங்கக்கூடியது மாதிரியான ஆக சிறந்த காலகட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல. அதே போல் அன்பு நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவை, யாருக்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல. ஒன்று மனைவி கிட்ட கேளுங்க, இல்லைன்னா பெண் தோழிகளிடம் கேட்கலாம், அல்லது அத்தை கிட்ட கேட்கலாம். இந்த மூணு பேர்ல யாருக்கிட்ட கேட்டாலும் டக்கு டக்கு டக்குன்னு, அது பண உதவியா இருக்கலாம், எந்த உதவியானாலும் இருக்கலாம், அவங்களால அதை செய்ய முடியும்னா கண்டிப்பா அவங்க கிட்ட இருந்து உதவிகள் கிடைக்கிற காலகட்டம். கொஞ்சம் காலதாமதமா கிடைக்கும், ஆனாலும் டக்குன்னு கிடைச்சிரும், பயப்பட வேண்டாம். சரிங்க? அந்த டக்குன்னா குயிக்காக கிடைக்குன்னு அர்த்தம் இல்லை, பர்ஃபெக்டாக கிடைச்சிரும், ஆனால் கொஞ்சம் காலதாமதமாக கிடைக்கும். உதவிகள் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு அதி அற்புதமான நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் இந்த காலகட்டம் தொழில் முறையில தொழில் செய்கின்ற இடங்கள்ல புது புது நட்பு வட்டாரங்கள் கிடைப்பாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் கிரியேட் ஆகக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சில நல்ல மேன்மையான அமைப்புகளுக்கான நற்காலகட்டமாக அமைகிறது. ஜாதகப்படியும் மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியம் நடைபெறுமானால் உறுதியாக இந்த நட்பு வட்டாரங்கள்லாம் அதிகரிச்சிடும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு எங்கெல்லாம் கொஞ்சம் நிதானமா இருக்கணுங்கிறத பேசிடுவோம். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் பெரிய லாபம்னு சொல்ல முடியாது. வரவுக்கும் செலவுக்கும் போகிறது மாதிரியான ஒரு அமைப்புகளில் வருமான ஓட்டம் அமையும். சரிங்களா? அதே போல் பெரும் முதலீடுகளை அளவுக்கு அதிகமாக தூக்கி உள்ள வைக்கிறது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. தொழில் நகர்வுக்கு ஏற்றார் மாதிரியான ஒரு பக்குவமான முதலீடுகளோடு வண்டியை நகர்த்திக்கிறது மிக மிக சிறப்பை தரும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியம். அதே போல ஆறாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா பொருளாதார ரீதியா தொழில்ல முதலீடுகள்ல அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீங்க நல்ல விஷயத்துக்கு தான் செலவு பண்றீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா நல்ல விஷயம் நல்ல விஷயம் சொல்லியே கடனை அதிகப்படுத்தி விட்டுருவீங்க. அப்ப தேவையில்லாம எல்லை மீறி கையை கடிக்கின்ற அளவுக்கு கடனை ஏற்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்க கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியம். நீங்க ஆயிரத்தெட்டு காம்ப்ரமைஸ் பண்ணலாம், இருந்தாலும் எல்லை மீறி கடன் வாங்குறதுங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது மிக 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 நன்மையாக அமையும் அன்பு நண்பர்களே. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அப்படி ஒன்றும் பெருசாக அவசரப்பட்டுலாம் கடனை ஏற்படுத்திடாதீங்க, அது அந்த அளவுக்கு சிறப்பும் கிடையாது. பார்த்து இருந்துக்கிறது மிக நல்லது. சரிங்களா? ரைட். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் எப்படி சொல்றதுங்க, ஒரு என்ன வருமானம் வந்தாலும் கையில இருந்து செலவாகும், சேமிக்க முடியாதுங்க இந்த மாதம். அதுவும் பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டு எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டு மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா சேமிக்கவே முடியாது, எக்கச்சக்கமாக செலவாகும். அதுக்கு தான் சொன்னேன், விரயங்கள் ஆக போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு, அதை கூடுமான வரையில ஒரு நல்ல விரயமாவாச்சும் மாற்றி வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா? இது ஒரு அமைப்பு. ஸோ இந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். தொழில் செய்கின்ற அன்பர்கள் தயை கூர்ந்து பெரும் முதலீடுகள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழிலில் போட்டுறாதீங்க. It is not a growing period அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? வளர்ச்சிக்கான காலகட்டம் இது இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது மிக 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 அவசியம்.
அதே போல் சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் அடிக்கடி ஹெல்த்தில் தொந்தரவு பண்ணும், அடிக்கடி தொந்தரவு பண்ணும். ஸோ உடல்நிலையில ரொம்ப கூடுதல் கவனம் தேவை. ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் ஹெல்த்தில் அப்பப்போ தொந்தரவுகள் கடுமையாக வரதான் செய்யும். உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்கணும். பிற விஷயங்கள்லையும் கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸில் கவனமாக இருந்துக்கிடணும். ஸோ ஹெல்த் ரிலேட்டடான தொந்தரவுகள் அடிக்கடி ஏற்படுவது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. பார்த்து கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. அதே போல் இந்த காலகட்டம் சிம்மராசிக்காரங்கன்னா சிங்கம், போல்டு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இந்த மாதம் அப்படியே தேவையில்லாமல் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா, அது நல்லதா கெட்டதா, முடிவு எடுக்கலாமா எடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஆசிலேஷன்லேயே இருப்பீங்க. கடைசி வரைக்கும் முடிவே எடுக்க மாட்டீங்க. குழப்ப நிலையை கொடுத்து கொண்டே இருக்கும் நண்பர்கள். உங்களுக்கு இயல்பு அது கிடையவே கிடையாது. ஆனாலும் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த ஆசிலேஷன்லேயே போய் தப்பான ஒன்று சமயத்தில் சூ சூஸ் பண்ணிடுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்கள் கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் நன்றாக புரிஞ்சுக்கிடுங்க. இந்த காலகட்டம் சொல்லுகிற அளவுக்கு மிக சிறப்பான காலகட்டம் இல்லை. அப்போ தொழில் சார்ந்து பெரிய முதலீடுகள் போடுறது, தேவையில்லாமல் கமிட்மெண்ட் கொடுக்கறது, இதெல்லாம் தவிர்த்துக்கிடுங்க. ஏன்னா கடன் தொந்தரவை எங்கெங்கேயோ கொண்டு போயிடும். ஹெல்த்தில் தொந்தரவு வந்ததுன்னா அதையும் எங்கெங்கேயோ கொண்டு போயிடும். காரணம், தேவையில்லாத மனக்குழப்பத்தினாலே தப்பு தப்பாக முடிவெடுத்து முடிவெடுத்து இந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆயிருவீங்க. ஆக மனக்குழப்பங்களை குறைக்கின்ற மாதிரியான அமைப்புகளில் சிந்தித்து எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்கணும். அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க, சரிங்களா? அது தப்பாக போய் முடிஞ்சிடும். அதுவும் ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்ததுன்னா தப்பாக தான் முடிவு எடுப்பீங்க. அதில் ரொம்ப கவனமாக இருந்துக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் அடிக்கடி சில காம்ப்ரமைஸ் பண்ணி போகிற மாதிரியான சூழ்நிலைக்கு உங்களை தள்ளுறது மாதிரியான ஒரு கிரக அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சிம்மராசி நேயர்களுக்கு சொல்லுகிற அளவுக்கு பெரிதாக எந்த விதத்திலையுமே ஏற்றம் கிடையாது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். பொருளாதாரம், குடும்பம், ஆரோக்கியம் மூன்றுலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தசாபுக்தியும் சரியில்லாமல் நடக்கிற பட்சத்தில், சரிங்களா? பார்த்து நிதானமாக இருப்பது மேன்மை தரும். பார்த்திருங்கள், கவனம் தேவை. வாழ்க வளமுடன். நன்றி.